மகாபெரியவாச்சரணம். ஆண்டாள் திருப்பாவையில் கண்ணனுடைய அவதாரங்களை ஒவ்வொன்றாக சொல்லி அவளுடைய லீலைகள் என்று சொல்லும் பொழுது ஒவ்வொன்றாக சொல்லிக் கொண்டே வருகிறாள். அப்பொழுது அந்த பூதனையை அவன் வதம் செய்தானே, அந்த பூதனை வதம் வந்து சொல்லப்படுகிறது. இங்கு வந்து சொல்லும் பொழுது எதற்காக இந்த பெண் என்று அவதாரம், பெண்ணினுடைய அந்த தாய்ப்பால் என்று சொல்லக்கூடிய மிகச்சிறந்ததாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இங்கே எடுத்து காட்டினார்கள் என்று நமக்கு தோன்றும். ஏனென்றால் இந்த பூதனை என்பவள் யார் என்றால் அஞ்ஞானம். இந்த அஞ்ஞானத்தை எப்படி அவன் எடுத்தான் என்றால், பெண்களுக்கு இது அதிகம். ஏன் அப்படின்னா நம்ம நினைப்போம், ஏன் அப்படி பெண்களுக்கு அதிகம்னா, ஏன்னா நமக்கு தான் இந்த பந்தம் பாசம் அப்படிங்கிற ரொம்ப மனது லயித்து விடும். ஆண்கள் கூட அதிலிருந்து வெளியே வந்து விட முடியும். ஏன் அப்படின்னா அவங்க வேலை அது இதுன்னு போறப்ப அதிலிருந்து வெளியே வந்து விடுகிறார்கள். ஆனால் நாம் சதா சர்வ காலமும் குடும்பம், நம்முடைய சிந்தனை முழுவதும் இவர்களுக்கு எப்படி பார்த்து கொள்ள வேண்டும், இவர்களுக்கு வேண்டியதை எப்படி சமைத்து கொடுப்பது, அப்படி பார்த்து பார்த்து கவனிச்சு செஞ்சு செஞ்சு என்ன ஆகுது அப்படின்னா இன்னும் அதிகமாக இருக்கப்பட்டு விடுகிறது அந்த பந்தமானது. அப்ப அதிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் அந்த கண்ணனுடைய திருப்பாதத்தை பற்றிவிட்டால் அவன் என்ன செய்வானாம்? இந்த தாய்ப்பால் என்று குறிப்பிட்டதற்கு ஒரு விஷயம் சொன்னோம் இல்லையா, அந்த தொப்புள் கொடியிலிருந்து வந்த பந்தம் தான் நம்மை இன்னும் இறுக்கி பிடித்து கொண்டிருக்குமா. அந்த தொப்புள் கொடி பந்தத்தின் மீது நீ வைத்திருக்கக்கூடிய பாசத்தை எல்லாம் அதுவும் ஒரு மாயை தானே. அந்த பாசமே என்னவாக மாறிவிடுகிறது? பற்று. அதனால் தான் தசரதன் ராமன் சென்ற உடனேயே அவனுடைய உயிர் பிரிந்ததுன்னு சொல்லுவாங்க. பிரியம் வைக்கிறதுங்கிறது வேற, பற்று அப்படிங்கிறது வேற. இந்த பற்று என்ற நிலை வந்துவிட்டால் அவர்கள் இல்லாமல் இவர்களால் வாழ முடியாது. அதற்காகத்தான் குழந்தைகள் மீது பிரியம் வையுங்கள், பற்று வைக்காதீர்கள் என்று சொல்வார்கள். அப்படி இருக்கக்கூடிய அந்த பற்றை அவன் உறிஞ்சி குடித்து விட்டான். அதை சொல்வதுதான் இந்த பூதனை அவதாரம். மகாபெரியவாச்சரணம்.